டீச்சர், உங்களுக்காக சோள கருத்து கொண்டு வந்திருக்கேன்.
ஏண்டா எனக்காக கொண்டு வந்த? நல்லா இருக்குமா?
சூப்பரா இருக்கும் டீச்சர். திருட்டு மாங்காய் தான் டேஸ்டா இருக்குன்னு சும்மாவா சொல்லிருக்காங்க?
ஏண்டா இப்போ எதுக்கு இந்த டைலாக் சொல்ற?
இதுவும் திருட்டு வந்தது தானே.
உன் திருட்டுல என்னையும் கூட்டு சேர்க்கறியா? கொன்னுருவேன்.
ஓனர, உன் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத சம்பவம் எதியா?
3 வருஷத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். யாருக்குமே பிடிக்கல, பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அப்புறம் பண்ணையில கூட்டிட்டு வந்து வச்சிருந்தேன். போக போக எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ நல்லா பாத்துக்கிறாங்க.
சூப்பர் ஓனர, உன் பொண்டாட்டி மேல அவ்வளவு பாசமா?
பொண்டாட்டியா? நான் நாய சொன்னேன்டா.
நன்றி ஓனர.
நாய பார்த்து கத்துக்கடி.
மாமா, இன்னைக்கு நமக்கு கல்யாண நாள். இன்னைக்கு நம்ம யாரையும் கஷ்டப்படுத்த கூடாது. ஒரு ஈ எறும்ப கூட கொல்லக்கூடாது.
சரிடி, அப்படியே பண்ணுவோம்.
ரொம்ப நன்றி மாமா.
சரி, நைட் என்ன ஸ்பெஷல்?
ஒரு கோழியை அடிச்சு 5 முட்டையை அவிச்சிருவோம்.
குந்தாணி, நானும் நல்ல நாள் அதுவுமா உன்னை திட்டக்கூடாதுன்னு பார்த்தா விட மாட்டியேடி.
ஏன் எங்களுக்காக இந்த தியாகம் கூட பண்ண மாட்டீங்களா?
உங்க கூட இருக்கிறதே பெரிய தியாகம் தாண்டி.
நீ வாயை திறந்தாலே பிரச்சனை தாண்டி.
நீ வாயை மூடிட்டு இருக்கிறது தாண்டா எங்களுக்கு பிரச்சனை.
பிரஷர் செக் பண்ண போனீங்களே, செக் பண்ணிட்டீங்களா?
பண்ணல.
ஏன்?
கல்யாணம் ஆயிருச்சான்னு கேட்டாரு. கல்யாணம் ஆயிருச்சுன்னு சொன்னேன். அப்ப கண்டிப்பா ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லிட்டாரு.
அதை எப்படி குறைக்கிறதா?
உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டுனா தானா குறைஞ்சிருமா.
ஹலோ, பிடிக்கலன்னா என் மூஞ்சி மேல சொல்லுடி, என் மூஞ்சி மேல. அதை விட்டுட்டு என் பொண்டாட்டி கிட்ட போய் சொல்ற. கதவை சாத்திட்டு என்ன அடி அடிச்சா தெரியுமா? அவ்வளவு பெரிய அரிசி முட்டிய தூக்கி என் நெஞ்சு மேல போட்டா பாரு. என்
பொருத்தமா இருந்தா செவுத்துக்கிட்டியா போய் சொல்ல முடியும்?
சரி, அவனுக்கு பதிலா நான் வந்திருக்கேன்ல, என்கிட்ட சொல்லு, பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
பிடிச்சிருக்கு.
அடகழுத, உண்மையத்தான் சொல்றியா? இதை ஏன் இவ்வளவு லேட்டா சொல்ற? அவனுக்கு 6 மாசம் வேஸ்ட் ஆயிடுச்சுல.
நான் அவங்கள சொல்லல, உங்களை சொன்னேன்.
என்னது?
உங்களை தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
ஏய் ஏய் இது ஏய் இது இது பாரு, உன் பேச்சே சரியில்லை.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஆ, இந்தா இருக்கு. இது ஒண்ணு மட்டும் தின்னலாமா?
கொலை பண்ணிடுவான் உன்னை. நீ கிச்சன் உள்ள வரும்போதே தெரியும்டி நீ இந்த வேலைக்கு தான் வருவேன்னு. உள்ள போடுறியா அதை? கிச்சனை விட்டு வெளியே போ.
எனக்கு இது ஒண்ணு மட்டும் தின்னுறேனே.
போ.
இதோ போயிடுறேன்.
குழம்ப வச்சு போட்டு குழம்புல கிடக்கிற மீன் எடுத்து தின்னுறா, குழம்புல போட்ட மாங்காவை எடுத்து தின்னுறா, குழம்புல என்னென்னலாம் கிடக்கோ அதை எல்லாத்தையுமே எடுத்து தின்னுறா. நம்மளுக்கு குழம்பு ஊற்றும் போது வெறும் குழம்பு ஊத்துறா. ஸ்நாக்ஸ் கிடக்கு அதை தின்ன மாட்றா, குழம்புல போட்டதெல்லாம் தின்னுக்கிட்டு இருக்கா. இது என்ன இவளுக்கு புது நோயா?
ஏன்ட்டு இவ்வளவு கோவமா தட்ட வைக்கிற?
ஆடியே முடிய போது, ஒரு கர்ச்சிப்பு கூட வாங்கி கொடுக்கல.
சரி, நம்ம களிய திம்போம்.
சூப்பரா இருக்குடி.
போயா.
பசிக்குது, சாப்பாடு வேற டேஸ்டா இருக்கு. இன்னும் கொஞ்சம் கேட்டா திட்டுவாள. சரி, நம்ம புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவோம். அடியே, இந்த தட்டு எந்த கடையில வாங்கினது?
இந்த சோத்து குண்டா வாங்கின அந்த கடையில தான் அந்த தட்டை வாங்குச்சு.
ஏங்க, நான் ஹிந்தில ஒரு பாட்டு பாடுறேன், அதை தமிழ்ல மாத்தி பாடுறீங்களா?
என்னது, ஹிந்தி பாட்டு தமிழில் பாடணுமா? சரி பாடு பார்ப்போம்.
1 2 3 4 5 தாத்தா தஸ்னாக்கா தோரே தாரா, அது பாடுங்க.
இதானே இப்போ பாரு. 1 2 3 4 5 6 7 8 9 10.
சரி, நெக்ஸ்ட் தேரா கரோ.
11 12 11 12 13 14 15 16 17 18 19 20.
பரவாயில்லையே, சூப்பர் சூப்பர். முடி கொட்டிட்டு இருக்கு, ஆனா மூளை நல்லா வளருது உனக்கு.
டீச்சர், இன்னைக்கு உங்கள் பிறந்த நாள் இல்லை, உங்களுக்கு பிறந்த நாளுக்கு நான் gift வாங்கணும்னு ஆசைப்பட்டேன் டீச்சர். ஆனால் என் கையில் காசு இல்லையா, என்னால் வாங்க முடியல.
தெரியும்டா பூபதி, உன்கிட்ட காசு இருந்தா எனக்கு கண்டிப்பாக நீ gift வாங்கிட்டு வந்திருப்பேன்னு. ஏன்டா பூபதி, அப்படி உன்கிட்ட காசு இருந்தா இந்த டீச்சருக்கு நீ என்ன gift வாங்கிட்டு வந்திருப்ப?
அப்படி வாங்கியிருந்தா என்ன வாங்கியிருப்பேன்? ஒரு டப்பா சிகரெட்டு பாக்கெட் வாங்கியிருப்பேன். உங்கள்கிட்ட கொடுத்துருந்தா நீங்கள் குடிக்க மாட்டீங்க, திரும்ப என்கிட்டே கொடுத்துருப்பீங்க, நான் குடிச்சிருப்பேன்.
எருமை மாடு புத்தி போதா பத்தியா, வந்தனா தொலைச்சிடுவேன். நீ எனக்கு gift வாங்கி கீச்ச வரையும் போதும். gift வாங்குறேன் gift.
ஏம்மா, உன் யூனிஃபார்ம் எங்கம்மா?
ரெண்டு யூனிஃபார்மே வீட்டில் துவைக்காம கிடக்கு சார், எங்கள் அம்மா துவைச்சே தர மாட்டாங்க.
ஏன் நான் வேணா வந்து துவைச்சி தரவா?
ஆ வாங்க சார்.
வெளுத்துருவேன் உன்னை. வீட்டுக்கு போய் ரெண்டு யூனிஃபார்மையும் உன் கையால் துவைச்சி நாளைக்கு போட்டு வரேன். இல்லை நாளைக்கு 12 மணி நேரம் உன்னை மொட்டை வெயிலில் முட்டி போட வச்சிருவேன். அப்புறம் உன் ஒரிஜினல் கலரு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும், பார்த்துக்க.
சரி சரி சார்.
கருப்பி.
பாப்பா, நீ கணக்குல ரொம்ப வீக்கான்னு கேள்விப்பட்டேன்.
யார் சொன்னா? எல்லாம் பொறாமையில போய் சொல்றாங்க.
அப்பா பெரிய பொறாம தாண்டி.
சரி பாப்பா, நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
கேளு.
உங்க பண்ணையில 50 கோழி இருக்கு. அதுல 5 கோழி வேலியை தாண்டி போயிடுச்சு. மீதி எத்தனை கோழி இருக்கும்?
ஒண்ணுமே இருக்காது.
பாத்தியா, உனக்கு கணக்கு தெரியல.
உனக்கு தான் எங்க கோழியை பத்தி தெரியல. ஒரு கோழி பக்கத்து கொள்ளைக்கு திருட போச்சுன்னா எல்லா கோழியும் போயிடும் தெரியுமா?
குந்தாணி, எங்களேண்டி குறுக்க போட்டி இருக்கிற?
யோ, எனக்கு 1 லட்சம் பணம் வேணும்.
1 லட்சமா? ஏண்டி?
மேல படிக்கலான்னு இருக்கேன்.
பரவாயில்ல, நீ கீழே உட்காந்து படி.
யோ, நான் மேற்படிப்பு படிக்கணும்.
என்ன திடீர்னு?
படிச்சு வேலைக்கு போகணும்.
வேலைக்கு போய்
கை நிறைய சம்பாதிக்கணும்.
சம்பாரிச்சு இடம் வாங்கி
நல்ல இடம் வாங்கணும். ஒரு கோழி பண்ணை வச்சு செட்டில் ஆகணும்.
அட மாங்கா மடச்சி, இப்பவும் கோழி பண்ணை தானே வச்சிருக்க?
ஆமால, அப்ப ஆட்டு பண்ணை வைக்கணும்.
அவளை அடிச்சு விரட்டா. அவன் ஆட்டை வித்து தான் கோழி பண்ணைய வச்சான்.
எங்கயா போயிட்டு வரீங்க?
படம் பார்க்க போயிட்டு வரேன்டா.
நீ ஏண்டி மூஞ்ச உருன்னு வச்சிருக்க?
அந்த படத்துல புருஷன் பொண்டாட்டி எவ்வளவு அன்பா சந்தோஷமா பாத்துக்கிட்டான் தெரியுமா? இங்கேயும் தான் இருக்க.
ஏண்டி, அவன் பொண்டாட்டி கூட அன்பா சந்தோஷமா நடிக்க எத்தனை கோடி சம்பளம் வாங்கியிருப்பான்.
அதானே, ஓனருக்கு கோடிலாம் வேண்டாம், 1000த்துல சம்பளம் கொடுத்தாலே அடிமையா இருப்பானே.